லவ் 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 லவ், பொண்ணு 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 பொண்ணு, இப்படியே தான் இந்த ஃபுல் வீக்கும் போச்சு.
லவ் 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 பொண்ணு பொண்ணு பொண்ணு, எப்படிப்பட்ட வரிகள் ஆ அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளோட அரோரா அவர்கள் வந்து தர்பீஸை தார் தாராக கிழிச்சதை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஆக்சுவலாக வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படிங்கிற மாதிரி வந்து லைவ்ல போய்கிட்டு இருக்க நண்பர்களே. இதில் வந்து யார் ஒஸ்ட் பர்ஃபார்மர் யார் பெஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லணும். First worst performer. So இதில் வந்து எல்லாருமே ஒரு மனதாக வந்து ரெண்டு பேரும் தேர்ந்தெடுத்துருக்காங்க. இது நம்ம எல்லாருமே வந்து ப்ரோமோலே பார்த்தோம். ஸோ இதில் இன்னும் சில பேர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வந்து வன்மத்தை கொட்டி கொண்டே இருக்கிறார்கள். நிறைய பேர் மேலே நிறைய பேர் இருக்கிற பர்சனல் வெஞ்சன்ஸ் அப்படிங்கிறத வந்து கொட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதாவது வந்து குருப்பிசம் குருப்பிசம்னு சொல்லி சொல்லிட்டு அந்த குருப்பிசமே ஒரு கேங் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றியும் ரெண்டாவது நம்மளோட அரோரா சின்க்ளேர் அவர்கள் வந்து தற்குறி தர்பீஸை பொழந்த தருணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருந்திருக்கு. ஸோ இதை ரெண்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஃபர்ஸ்ட்டு நம்மளோட அரோரா எல்லாருமே வந்து பேசுனாங்க. எல்லாரும் வந்து ஃபஸ்ட்டு நம்ம கமருதீன் நம்ம பார்வதியிலேருந்து எல்லாருமே ஒட்டு மொத்தமாக கனியை டார்கெட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. டார்கெட் பண்ணி அவங்க வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படிங்கிற மாதிரி வந்து குத்திட்டாங்க. ஸோ இதில் கூட சா ஜாயின் பண்ணது யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த வைல்டு கார்டு கண்டஸ்டன்ட். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவங்க வந்து அந்த ரேங்கிங் டாஸ்கில் வந்து இவங்களை வரிசைப்படுத்துறது வந்து யாருக்குமே டிசர்வ்டு இல்லையா. ஆக்சுவலாக வந்திருக்கிற பதினாலு பேருக்குமே எனக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ் தான் வேணும் அப்படின்னா எவன் தான்டா ஃபஸ்ட்டு பர்ஃபார்மரு? எல்லாருமே அவ்வளோ டீசெண்டாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எல்லாருமே அவ்வளோ மெச்சூர்டாக இருக்கிறீங்க. அவங்க கொடுத்துட்டாங்க. கனிக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி விஷயம் போயிட்டு இருக்கும்போது கனியை டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறமா எல்லாரும் அவங்களோட பர்சனல் வெஞ்சன்ஸாக பேசும்பொழுது அரோரா ஏஞ்சி, ஏன்னா ஒரு கருத்தை முன் வச்சு ஒஸ்ட் பர்ஃபார்மர் சொன்னதுக்கு அப்புறம் கூட இன்னும் சில பேர் வந்து பேசுகிறாங்க. அரோரா வந்து நான் சில பாயிண்ட்ஸை மறந்துட்டேன், அதை வந்து நான் சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நின்று இந்த வாட்டர் மெலானை வந்து நான் ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு சொன்னேன், அந்த ஆள் என்ன பண்ணான் அப்படின்னு வந்து சொல்ல மறந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி லவ் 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 பொண்ணு பொண்ணு பொண்ணுன்னு தாங்க இந்த ஆள் சுற்றிக்கிட்டு இருந்தான். இந்த ஆள் அதை தவிர ஒன்றுமே பண்ணலைங்க. எரியற தீயில எண்ணெய் ஊற்றுற மாதிரி பிக் பாஸும் இவருக்கு வந்து ஒரு லவ் கான்செப்ட் கொடுத்துட்டாங்க. இந்த ஆள் அந்த காஜியை தவிர வேறு எந்த விஷயமும் இந்த வீட்டில் பண்ணல அப்படிங்கிற மாதிரி வந்து மூஞ்சில காரி துப்பாத குறையா சொல்லிட்டாங்க. ஸோ இதை வந்து பொறுத்துக்கிட்டு இருப்பாங்களா? உடனே வந்து வாட்டர்மெலன் சொல்கிறான் பார்வதி கிட்ட, பார்வதி பார்வதி நீ வந்து இந்த விஷயத்தை வந்து பேசியே ஆகணும். ஏன்னா அந்த ராஜாங்கம் டாஸ்கில் நடந்த விஷயத்தை வச்சு தான் அவங்க சொல்கிறாங்க. இவன் அந்த டாஸ்கில் மட்டும் இல்லை ரியலாகவே தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதை தான் அரோரா என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அந்த டாஸ்க் கொடுக்கலனா கூட இந்த ஆள் எப்பயுமே பொண்ணு லவ் இப்படி தாங்க சுற்றிக்கிட்டு இருப்பான். ஸோ அதனால் அந்த டாஸ்க்கு கொடுத்து இன்னும் எரியறத்தில என்ன ஊத்தாதீங்கன்னு சொல்லி சொல்லும்பொழுது நீ வந்து இந்த இடத்துல பேசணும் பார்வதி, viyana கூட சேர்த்துக்கிறான், viyana நீயும் பேசணும். இவங்கெல்லாம் வந்து குரூப் இல்லை நண்பர்களே, நோட் பண்ணீங்க. இவங்க குரூப்பிசம் பண்ணலை, இவங்க குரூப்பிசம் பண்ணாமல் கனி மட்டும் தான் குரூப்பிசம் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கிழி கிழி கிழின்னு கிழிச்சிட்டாங்க. அப்படி என்ன பண்ணா அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அரோரா கூந்தலை மோந்து பார்த்ததாக இருக்கட்டும், திவ்யா கையை பிடிச்சி இழுத்துட்டு இது வந்து ரொம்ப ஆசையாக தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொன்னதாக இருக்கட்டும், viyana கிட்ட ரொமான்ஸ் பண்ண ட்ரை பண்ணதாக இருக்கட்டும், இன்னும் சில பெண்களில் அத்துமீறி சில விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்கட்டும், இது எல்லாமே அத்துமீறி ஆபாசமாக பண்ணது இவன். பண்ணிட்டு அந்த டாஸ்கில் வந்து அரோரா வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அந்த பிரிக்ஸை வந்து எப்படி அடுக்கணும் அப்படிங்கிறத வந்து இப்படி வச்சு இப்படி அடுக்குங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இதை வச்சுக்கிட்டு இந்த பார்வதி தர்பீஸ் தற்குறி என்ன பண்ணுறாங்கன்னா கேரக்டர் அசாசினேட் பண்ணுறாங்க. யாரை? அரோராவை. நீ வந்து அங்கே அப்படி சொல்லிட்டியா, என்னை ஒஸ்ட்டு பர்ஃபார்மர் சொல்லிட்டியா, என்னை அட்டாக் பண்ணிட்டியா, பாரு உன்னை நான் எப்படி வந்து பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட வெளியில் அவங்க வெளியில் வந்து இன்ஸ்டாவில் வந்து சில ரீல்ஸ் போட்டிருப்பாங்க. நமக்குலாம் அதில் உடன்பாடே கிடையாது. அரோராவுக்குலாம் நான் சப்போர்ட் பண்ண முடியாது. பட் ஆனால் இந்த விஷயத்தில் அரோரா பக்கம் தான் நியாயம் இருக்குது. ஏன்னா அவங்க தப்பே பண்ணலை நண்பர்களே. அந்த இடத்துல பிரிக்ஸை எப்படி அடுக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. பேசுறதுக்கு பாயிண்ட் இல்லாமல் எதை எடுத்து வைக்கணும்னு தெரியாமல். ஏன்னா அரோரா இந்த வாரம் வந்து மிக சிறப்பாக பண்ணிட்டாங்க, அது எல்லாருக்குமே தெரியும். ஈவன் ஒரு கான்வர்சேஷனில் கூட prajin வந்து அரோராவை ஏன் நம்ம ஒஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் சொல்லக்கூடாது, இது ரெண்டாவது விஷயம், நான் அதுக்கு வரேன். அது மாதிரி சொல்கிறேன், ஒஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் சொல்லக்கூடாதுன்னு அவர் நல்லா பண்ணிட்டான்னு சொல்லி சொல்லும்போது காண்டு. இப்போ இவளை எப்படி அட்டாக் பண்ணுறது? ஆ ஓகே டன், கேரக்டர் அசாசினேட் பண்ணிடுவோம். இவ வெளியில் வந்து இப்படி இருந்தா, இந்த மாதிரி ரொம்ப ஒழுக்கமானவங்க. அரோராவை பற்றி சொல்கிறாங்க, இவங்க ரொம்ப ஒழுக்கமானவங்க. அந்த சாப்பிட்டது, காலை தூக்கி போடுறது, டபுள் மீனிங்கில் பேசுறதெல்லாம் பண்ண மாட்டாங்க மேடம். ரொம்ப ஒழுக்கமான நல்ல கேரக்டர் இவங்க. இவங்க வந்து கேரக்டர் அசாசினேட் பண்ணுறாங்க அரோராவை. அதுக்கு வந்து என்ன கேட்குறாங்க, இவங்க பேச நான் வந்து இதை சொல்லுவேன், டபுள் மீனிங் சிம்பிள் காமிச்சு நான் சொல்லுவேன்னு சொல்லி சொல்லும்பொழுது வந்து பேசுடா அப்படிங்கிற மாதிரி தான் அரோரா கேட்குறாங்க. வந்து எல்லாரையும் நிற்க வச்சு இந்த இடத்துல பேசு அப்படின்னு சொல்லி அரோரா கேட்கும்பொழுது, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், எல்லாரும் வரட்டும், அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், எல்லாரும் வரட்டும், நான் பேச வேண்டிய இடத்துல பேசிக்கிறேன், நான் VijaySethupathi பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அக்கா பார்வதி அவங்க சொல்கிறாங்க. எனக்கு என்னன்னா இந்த வீக்கெண்ட் வந்து நான் ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்குறேன். இந்த சிம்பிள் விஷயத்த நம்மளோட பாரு அக்கா VijaySethupathi அட்ரஸ் பண்ணணும். அதுக்கு VijaySethupathi இதை எப்படி புரிஞ்சுக்கிட்டாரு, இந்த விஷயத்த யார் பக்கம் நியாயம், யாருக்கு செருப்படி வேணும் அப்படிங்கிறது வீக்கெண்ட் எபிசோடில் நான் பார்க்கறதுக்கு ஆவலாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக பார்வதி இதை சொல்லுவாங்கன்னு நான் நம்புகிறேன். ஆனால் அவங்களுக்கு தெரியும் இந்த விஷயத்த பேச பேச யாருக்கு பாசிட்டிவாக போகும், யாருக்கு நெகட்டிவாக போகும்னு. பட் இருந்தாலும் திரும்ப திரும்ப கேமரா முன்னாடி ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க, கேரக்டர் அசாசினேட் பண்ணுறாங்க அந்த பொண்ணை. அது வெளியில் எப்படி இருக்குது இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றிலாம் நமக்கு தேவையில்லை நண்பர்களே. பட் ஆனால் இந்த வீட்டில் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு வாரம் வந்து எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் கொடுத்தது உண்மைதான். ஆனால் எல்லாருமே கொடுத்துருக்காங்க, அரோரா மட்டும் கொடுக்கல. பார்வதி கொடுத்துருக்காங்க, எஃப்ஜே கொடுத்துருக்கான், ஆதிரை கொடுத்துருக்காங்க, இவன் நம்ம வாட்டர்மெலன் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே அங்கே இருக்க ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கண்டஸ்ட் எல்லாருமே கொடுத்தாங்க. அப்படி எயிட்டீன் பர்சன்ட் கண்டென்ட் கொடுத்தாங்க, கேரக்டர் அசாசினேட் பண்ணணும் அப்படின்னா வந்து எல்லாருமே பண்ணணும். அப்படி இருக்கும்போது அரோரா மட்டும் சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா பாயிண்ட் இல்லை நண்பர்களே. கூப்பிட்டு வந்து பேசுங்க, எல்லாரும் முன்னாடி நின்று பேசுங்கன்னு சொல்லிட்டு நம்ம அரோரா கேட்கும்போது ஆஹா அதெல்லாம் பேச மாட்டேன், எல்லாரும் வர சொல்லுங்க, நம்ம பேசுகிறேன் பேசுறேன்னு சொல்லிட்டு ஓடுது வாஷ்ரூம் நோக்கி. இது ஒரு பக்கம் இருக்க. ரெண்டாவது, கனியக்காவை சேர்ந்து டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்க. கனியக்காவா இது வரைக்கும் நான் ஒரு வீடியோவில் கூட சப்போர்ட் பண்ணி பேசுனதில்லை. எல்லா வீடியோலுமே குரு பேச பண்ணுறாங்க, ஃபேவரிசம் பண்ணுறாங்க அப்படி தான் நான் பேசியிருப்பேன்.
பட் இருந்தாலும் இன்னைக்கு நடந்த விஷயங்கள் பார்க்கும்பொழுது முழுக்க முழுக்க குரூப்பிசம் பண்ணது யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா Vijay Parvathy, watermelon star, Viyana, Divya Ganesh, Sandra, Prajin. இவங்க ஆறு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க, கனியை விடக்கூடாது, கனியை ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லி ஜெயிலில் தள்ளணும் அப்படிங்கிறத வந்து இவங்க முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இதுக்கான கிளிப் அப்படிங்கிறது சோஷியல் மீடியாவில் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன் ஹவர் எபிசோடில் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை VijaySethupathi கேட்பாரா இல்லை எங்கள் ஊருக்காரவங்க? ஏன்னா இவங்க ஊருக்காரவங்க தாங்க திவ்யா கணேஷ், பார்வதி, வாட்டர்மெலானு. ஆக்சுவலாக மூச்சுக்கு முந்நூறு தடவை வாட்டர்மெலானும் பார்வதியும் குருப்பிசம் பண்ணுறாங்க, ஃபேவரட்டிசம் பண்ணுறாங்க, குருப்பிசம் பண்ணுறாங்க, ஃபேவரட்டிசம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு உருட்டுறாங்க. அப்போ இவங்க பண்ணுறதுக்கு பேர் என்ன? நல்லா உத்து பாருங்க. குருப்பிசம் குருப்பிசம் சொல்லி அவங்க அந்த அன்பு கேங் அப்படிங்கிறது வந்து டிஸ்மெண்டில் ஆகி அது எங்கே இருக்குன்னே தெரியல. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மூலையில் இருக்கான், எல்லாரும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த வாரம் ரியல் குருப்பிசம் யாரு பண்ணாங்க அப்படிங்கிறத வீக்கெண்டில் VijaySethupathi கேட்பாரா? ஏன்னா குருப்பிசம் உண்மையாகவே பண்ணது திவ்யா கணேஷ், பார்வதி, வாட்டர்மெலானு, சாண்ட்ரா, prajin இவங்க தான் குருப்பிசம் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் குரூப்பில் இருந்து இல்லாமல் இருக்கிறது viyana. ஏன்னா வியானாவும் இந்த குரூப்பில் தான் இருக்கிறாங்க. எத்தனை பேருக்கு அது நல்லா தெளிவாக பார்த்தீங்கன்னா தெரியும். சரியாக பேசல போகலனாலும் கருத்துக்கள் ஒன்றாக தான் வைப்பாங்க. இந்த குருப்பிசம்னா என்ன தெரியுமா நண்பர்களே? என்னோட கருத்தை உங்ககிட்ட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது, இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அதை மூலயமா நான் என்ன சொல்ல நினைக்கிறனோ அதை உன்னை சொல்ல வச்சு என்ன நீ அட்டாக் பண்ணாத மாதிரியும் உன்னை நான் அட்டாக் பண்ணாத மாதிரியும் பண்ணுறது. இதை கனியக்கா வந்த ரெண்டு மூணு வாரம் பண்ணாங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும். பட் ஆனால் இந்த வாரம் ஒரு இடத்துல கூட கனி குருப்பிசம் பண்ணலை, நூறு சதவீதம் உண்மை. அந்த ரேங்கிங் டாஸ்க்கை கூட நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். ரேங்கிங் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் அதில் மெச்சூர்டாக சொல்கிறத வந்து தெளிவாக கேட்டு கத்தாமல் கூச்சல் போடாமல் இருக்கிறது யார் அப்படிங்கிற பேஸில் தான் நிற்க வச்சிருக்காங்களே தவிர இந்த கண்டஸ்டன்டில் அவங்களோட பொட்டன்ஷியல் அவங்க எப்படி விளையாடி இருக்காங்க அதை பேஸ் பண்ணி நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ரேங்கிங் டாஸ்க்கை நான் ஒத்துக்க மாட்டேன். ஒருவேளை இப்போ அதில் கொடுத்துருக்க டாஸ்க் படி பார்த்தா அவங்க நிப்பாட்டினது ஆல்மோஸ்ட் கரெக்டு தான். அதில் வந்து கூச்சல் குழப்பம் பண்ணது, மெச்சூர்டு இல்லாமல் பிஹேவ் பண்ணது, சிறுபிள்ளைத்தனமாக இருந்தது, எல்லாமே லாஸ்ட் அஞ்சு பேரில் இருக்கிறது யதார்த்தமான ஒரு உண்மை. VijaySethupathi வீக்கெண்டில் இதை அட்ரஸ் பண்ணணும். பண்ணாதான் பார்வதி, வாட்டர்மெலான் அந்த கேரக்டர் அசாசினேட் பண்ணுறது இது எல்லாமே வெளியில் வரும். ரெண்டாவது, ஒருத்தவங்க கேரக்டர் அசாசினேட் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் முதுகை திரும்பி பார்க்கணும். உன் முதுகிலே வந்து ஆயிரத்தெட்டு அழுக்க வச்சுக்கிட்டு அடுத்தவங்களை வந்து நீ குறை சொல்றதெல்லாம் ரொம்ப கேவலமான அருவருப்பான செயல் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இதை பற்றியே உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.